அந்த கேலரியில இறங்குற இடம் விடுங்க. சூப்பர். அட சக்க சைக்கிள் தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் வழங்கும் சைக்கிள், அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
அடுத்து வருகின்ற காலை எம்என் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் ஊமச்சிக்குளம் முருகர் மாடு.
தங்க காசு இருக்கு, சைக்கிள் போட்டு போட்டுக்கோ. உள்ள இருக்கோங்க. சாந்திரா சாந்திரா மே சாந்திரா.
கயிறு அவுத்து விடுங்கப்பா, கயிறோடு வருது பாரு மாடு.
Okay okay sir. அந்த கேலரியில இறங்குற இடம் சொல்லல.
சார் மாடு பிடி மாடாது.
உத்தங்குடி பாண்டி காலை.
அடுத்த மாடு காவிரி வழங்கும் அண்டா ஒன்று,
சூப்பர், ஆளே இல்லைங்க.
விளையாடுற தங்காசு.
எதுக்கு அவ்வளவு பேர் நிக்கிறாங்க?
புடி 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 மாடு பிடிமாடா.
கோஆபரேட் பண்ணுங்க.
அதுக்கு ஆறுதல் பரிசு நல்ல மாடுனால. காவிரி வழங்கும் அண்டா வேல்பாடு பேக்கு. அண்ணாச்சி கொஞ்சம் ஓரம் வெளியே போ. அண்ணாச்சி அண்ணாச்சி ஒரு ஆள் விடு. பொங்கலோ பொங்கல்.
எப்பா ஒருத்தர் புடிங்கப்பா.
அடுத்து வரும் காலை திண்டுக்கல் கொசவப்பட்டி சதீஷ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு ஏறி போ. அண்டா கொடு.
அடுத்து வரும் கருப்பு மாடு.
அனைத்தும் உண்டு. வழங்க மாட்டிருக்கு.
அடுத்து வரும் காலை ஆதனூர் பிரியன் மாடு.
அண்ணாமலை ஐபிஎஸ் வழங்கும் ஆயிரம் ஒன்று.
மாட்டின் பெயர்
முன்னூறு கட்ட பொங்கலோ பொங்கல் கபடி மேட்ச் நடக்குது. மொத்தமா பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் கூட தம்பி. அடுத்த மாதிரி கொடு.
படுத்துக்கிச்ச மாடு.
ராஜ்குமார் வழங்கும் அண்டா, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ், பாப்பி மெட்ட தலைவாணி, சுபாஷ் மிக்ஸ், கேஜி பழனி பனியனு.
யாரு? ஏய் சதீஷ் மாடு படுத்துக்கிச்சா உள்ள?
என்னாச்சு? தூக்கி தூக்கணும், நீ ஏன்டா தூக்கணும்?
அந்த கம்பம் வாங்கிக்கணும், அந்த கம்பம் வாங்கிக்கணும். ஏய் தலை தலை இந்த சார் கம்பம் வாங்கிக்கணும். அப்படியே வச்சு ஒரு குத்து குத்து. ஏய் எந்திரிச்சிருச்சியா?
சூப்பர் அழகான உத
ஹலோ, லொக்கேஷன் பாத்தியா?
அடுத்து வரும் காலை வாடிப்பட்டி சொக்கலிங்கம் திரு சடையாண்டி கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டுக்காரு பரிசாயிட்டு போ.
வாடிப்பட்டி சொக்கலிங்கம் திரு
ஆ, நம்ம லொக்கேஷன் எப்படி காட்டாதுப்பா இந்த ஜிபிஆர்ஸ்ல.
காவேரி வரைக்கும் தங்க காசு. அண்டா அண்டா வாங்கிக்க போ.
சின்ன சூரப்புண்டு
மா மா இல்லைம்மா. சரி பாருங்க, தேடு.
போதுமா? முத்தியா துணை
வேணுமா?
மாட்டு ஓனர்ஸ்லாம் உள்ள நிக்காதீங்க,
சமயநல்லூர் ராயா
மாடு முடிஞ்சு பாய்
வெளில கிளம்புங்க.
அவர்களின்
பாய், மாடு தொலைஞ்சிருச்சு.
அடுத்த மாடு காவேரி வழங்கும் அண்டா ஒன்று,
தோட்டா காலை.
சும்மாவே இருக்கு.
எஸ்சிசி பேங்க் ஒன்று ஒன்று, ஜிஆர்டி ஒன்று,
தோட்டா ஓட்டுறியா? சமையல் ராயா அவர்களின் தோட்டா காளையாது.
என்னங்க கேபி மெடிக்கல்ஸ் கிஃப்ட் பேக் ஒன்று.
ஆ.
எப்பா என்னப்பா மாடே பிடிக்க மாட்டேங்கிறீங்க இந்த ரவுண்ட்ல?
வாங்கிக்க.
ஆதனூர் பிரியம் மாடு.
ஆஹா உள்ள இருக்கியா? உள்ள வருகின்ற மாற்றுக்கு சன்பீஸ்ட் சூப்பர் மில்க் வழங்கும் தங்க நாணயம், கரூர் பாப்பி வழங்கும் தலகாணி, ஈரோடு விவி நேஷனல் சேரு, தெப்பக்குளம் எஸ்வி கிஃப்ட் பேக்கு, கேஜிப்பட்டி வழங்கும் பணியன, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ். ஒரு ஆள் பொங்கலோ பொங்கல்.
சென்னை அரசு வழக்கறிஞர் அவர்களுக்கு காலை இந்த காலைப்படுகிறது.
மாட்டு கருடியா, மாடு கருவா, மாடு கருவா. அதான் சைக்கிள் வாங்கிக்க. Cycle cycle. ஏய் பாப்பி தலகாணி.
மந்தை மந்தை கருப்பு மந்தை கருப்பன் சாமி காலை காலையின் பெயர் கருப்பு.
கோபால்படி கோபால் பல்படி வழங்கும் சில்வர் குடம் ஒன்று, விவி நேஷனல் சேரு, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ். புடியோ புடி, சிறப்பான புடி.
அடுத்த ஒரு காலை மதுரை
சார் அவர் சேர்மன்
ஸ்ரீ முனியாண்டி சாமி மாடு.
மாடு வெற்றி, மாடு வெற்றி.
அடுத்த ஒரு காலை சாஸ்திரப்பட்டு தனபால் மாடு கேவி பிரதர்ஸ் மாட்டின் பெயர் வீரா.
மாடு ஏறு, மாடு ஏறு போ, ஏ மாடு ஏறு போ.
சால்வார்பட்டி தனபால் மாடு.
வருகின்ற காலைக்கு தங்காசு தங்க காசு கரூர் பாப்பி வழங்கும் வழங்கும்
மாட்டி
தம்பி மாட்டின் உரிமையாளர் இங்கிட்டு வாங்க தம்பி.
கரூர் பாப்பி சூப்பர். விழுப்புரம் பேக்கு ஒன்று, அண்ணன் எம்எல்ஏ வெங்கடேசன் வழங்கும் ஆயிரம் ஒன்று.
சரந்தாங்கி வடக்கு கொட்டம் எஸ் ஆர் கே பிரதர்ஸ் மாடு. சரந்தாங்கி.
சூப்பர் சிறப்பு.
அடுத்த ஒரு மாடு சரந்தாங்கி.
கேஜி பாண்டியன் வழங்கும் சைக்கிள். தொழில்நுட்ப கேஜி பாண்டியன் வழங்கும் சைக்கிள். தோன்றதா ஆயிரம் ஒன்று.
நிறைவு ஆண்டவன் ரேஷன் கடை
அண்ணாமலை வழங்கும் ஆயிரம் ஒன்று.
வாங்க சார், ஒரு நிமிஷம்.
சார் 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 கொஞ்சம் மாலை பாத்துங்க கமிட்டி.
வருகின்ற மாட்டுக்கு
மகன் கதிர் செல்வம் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சார் சார் ஒரு நிமிஷம். ஆ ஆ பிரபு கமிட்டி
சூப்பர். ஆ மாடு புடிமாடு
ஆ ரெஸ்கியூ வாங்க, மாடு நிப்பாட்டுங்க.
கமிட்டி சார்.
மாடு பத்தி இருநூத்தி ஐம்பத்தஞ்சு. மெப்ப மெப்ப
உட்காதீங்க, கொஞ்சம் பொறுங்க.
பி எம் கே மணி நினைவாக வல்லவன் என்ற பழனிசாமி மாடு
நிப்பாட்டுப்பா கமிட்டி, நிப்பாட்டுப்பா.
எப்பா அவுத்து விடாதப்பா.
பெயர் அமரன் அவுத்துடப்படுகிறது.
மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
முதல் பரிசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு டிராக்டர்.
வருகின்ற மாட்டுக்கு சைக்கிள். குறைந்த அண்டா பாப்பி தலானி டிவி சேரு ஆயிரம் ஒன்று.
முதல் பரிசு சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் டிராக்டர்.
வடக்கு தெரு கே அமர்நாத் மாட்டின் பெயர் குட்டிப்புலி.
சிறந்த காளை அடக்க வீரருக்கு முதல் பரிசு.
சூப்பர்.
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் வளையங்குளம் அரச.
சைக்கிள்.
எப்பா மாட்டு உரிமையாளர் இருந்தா தள்ளி போப்பா. மாட்டு உரிமையாளர் தள்ளி நில்லுங்க.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். பாப்பி தலானி அண்டா மாடு என்ன?
ஏய் மாட்டுக்கார வெளியே போப்பா நீ போல. கண்ணன்
சூப்பர். இந்த சைக்கிள் அமைச்சர் சைக்கிள்.
அடுத்த மாடு நத்தம் தென்குளம் சக்தி மாடு.
தம்பி அண்டே டேய் அண்டாட்டு போடா.
நத்தம் தென்குளம் சக்தி மாடு அவுத்துடப்படுகிறது. ஆவரங்காடு மாடு
பரிசு இல்ல. அடுத்தபடியாக
நினைவாக
ராயல் கோயில் அண்டா ஒன்று, பாப்பி தலானி ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, வெஸ்டிஸ் மா ஒன்று, அனுசு குக்கர் ஒன்று.
புதுக்கோட்டை மாவட்டம் உள்ளோடு சுப்பிரமணிய மாடு டாக்டர் ஏ பார்த்திபன்.
சூப்பரான தப்பு. தங்க காசு காவேரி பிஎம் கம்பி வழங்கும் தங்க நாணயம்.
விஐபி கேலரியில விஐபி கேலரியில கீழே இறங்கிக்கலாம்.
என்னைய பார்க்காத மாட்ட போடுறா தம்பி.
அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. டைம் போட்டு கொடுத்துருக்கல உங்களுக்கு. விஐபி கேலரியில காலையில இருந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க சில பேரு.
ஏ மாட்ட வருப்பா தம்பி. பச்சை துட்டு, ஏ பச்சை துட்டு
தம்பி அவருடைய மாடு நிறைய இருக்கியா?
மாடை அவுத்து விடுங்க.
பார்த்து புடி, பார்த்து புடிங்க, மெதுவா புடி, அவசரமா புடி. சூப்பரோ சூப்பர்.
இந்த ரவுண்டு
உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து.
அடுத்து வரும் மாடு திண்டுக்கல் மாவட்டம்
Committee committee sir.
ஆயிரம் ஒன்று.
ஆழ்ந்த அழகர் மாடு அவுத்துடப்படுகிறது.
வேற யாரும் பிடிக்காதப்பா.
ஒரு ஆள் விட்டு தள்ளி போடா, நீ தள்ளி போடா, ஏய் தள்ளி போடா.
மதுரை மதுரை மாவட்டம் குரவன்குளம் சோனேஸ்வரன் கோயில் மாடு அவுத்துடப்படுகிறது.
ஏய் இருநூத்தி ஐம்பத்தஞ்சு. ஏய் குடி
மதுரை மாவட்டம் குரவன்குளம் சோனேஸ்வரன் கோயில் காலை அவுத்துடப்படுகிறது.
பா விட்டு குடி பாரு விட்டு. இந்த ஆயிரம் வாங்கிக்க. தங்கரத்தி இறந்து ஆயிரம். இந்த அண்டா தரமே வாங்கிக்க.
வீரபாண்டி மாரியம்மா
கேட்டோரு சர்ப்ரைஸ்
கூகுள் பாத்தீங்களா?
சாவடி மாரியம்மாள்
சூப்பர்.
மாடு ரிட்டர்ன் வருது.
லாரி சர்வீஸ் வீரபாண்டி காலை அவுத்துடப்படுகிறது.
ஒரு மாடு ரிட்டர்ன் வருது.
சரி சரி சர்ப்ரைஸ் வாங்கிக்க. சம்முன்னு உட்காரலாம்.
நிக்குதானே, ஒரே இடத்துல நிக்குது. மாட்டோட தான் நிக்குது
போயிட்டு வா. அடுத்த
சென்னை தெற்கு
நினைக்கிறேன்.
மாடு
மாவட்டம் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப்
வருகின்ற மாட்டுக்கு நீலம அண்டா ஒன்று, பாப்பி தலையாணி,
கூகுள் மேப்பே காட்டுதுலப்பா. நம்ம கூகுள் மேப்பை எடுத்துட்டு இந்த லொக்கேஷன் வச்சு பாரு.
ஜோசப் சாமுவேல் சென்னை வீரா பாய்ஸ் மாடு.
கிஃப்ட் பேக்கு, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ், சென்னை மாடு
சென்னை கிழக்கு மாவட்டம்
இந்த அனுப்பி
சைக்கிள், அமைச்சர் மூர்த்தியார் வழங்க சைக்கிள்,
அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் காலை அவுத்துடப்படுகிறது.
சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். வீரர்கள் வருகின்ற வீரமங்கையின் காலை, இந்த காலை தங்க காசு.
கழுத்தம்பூர் சுவாமி மாடு. புதுப்பட்டி சின்னார் மாடு.
கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. வீரமங்கை மாட்டுக்கு வீர பாப்பி வழங்கும் தங்க காசு. சூப்பர் தம்பிங்க, சிறப்பா சூப்பர் மாடு. ஐயோ
அடுத்து வரும் காலை மாடு அவுத்துவிடப்படுகிறது.
என்ன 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 வாங்க.
அண்ணே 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 அண்ணே
அந்த பாப்பா கட்டு சிறப்பு பரிசு.
ஏ டோக்கனு,
போயிட்டு வா, போயிட்டு
அண்ணே அது ஏற்கனவே இத்து போன
ஏ பேரு, மாடு பேரு, ஏ மாட்டு பேரு,
போயிட்டு வா. வருகின்ற காலைக்கு
சரிண்ணே.
ஏ தலை
அவுத்து விடு, அவுத்து விடுப்பா.
வருகின்ற காலைக்கு காசு.
ஏ தலைவா
அமைச்சர் மூர்த்தியார் தங்க காசு. சூப்பர் சிறப்பு.
பா, இந்த மாடு தெரியுதா?
போட்டு போட்டு போட்டு.
இந்த இந்த மாடு தெரியுதா?
சத்தியமங்கலம் பள்ளி விலாஸ் ஆறு பழனியப்பன் கோனார் மாடு சங்கரா மாடு அவுத்துடப்படு.
அண்ணே இங்கிட்டு போ.
பிறகு ஈரோடு சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆறு பழனியப்பன் கோனார்
வருகின்ற மாட்டுக்கு புனசனம் அண்டா ஒன்று சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள்.
சங்கரா மாடு.
தரமான மாடு, தரமான பரிசு. ஒரு ரூபாய் வரலாம்.